கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பு என்னும் நீதிமொழிகள் 14:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. எரேமியா 17:7 நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். 1 பேதுரு 1:21 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாகூம் 1:7 நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்மை நம்புகிறவனை அறிந்திருக்கிறார். சங்கீதம் 62:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். காலை வேளையிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ எதை குறித்து கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ அந்த நம்பிக்கையை அவர் கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆபிரகாம் குழந்தை இல்லாதபடியினாலே அவன் முடங்கி கிடக்கிறவனாக காணப்பட்டான். எனவே ஆண்டவர் அவனை வெளியே அழைத்து வந்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமோ என்று கேட்டார். உன் சந்ததி அவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரோமாபுரியார்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோட விசுவாசித்தான் என்று வசனம் சொல்லுகிறது.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். வேதம் சொல்லுகிறது, அவன் 100 வயதுடையவனாயிருந்தான். அவன் சரீரம் செத்து போயிற்று, சாராளின் கர்ப்பம் செத்து போயிற்று. ஆனாலும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். அவன் நம்பினது கர்த்தராலே வந்தது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, காலை வேளையிலே நீ கர்த்தரிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார், என் குடும்பத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார், கர்த்தர் எனக்குண்டான நெருக்கத்தை எடுத்து போடுகிறார் என்று சொல்லி நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி காத்திருக்கிறாய். உன்னை பார்த்துதான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாக முடிவு உண்டு. ஆண்டவர் இன்றைக்கு உன் நம்பிக்கையை கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நீ சூழ்நிலையை பாராதே, சூழ்நிலையை பாராதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு நிச்சயமாய் நம்பி அவரிலே பலப்படும்படியான கிருபையை பெற்றுக்கொள். விசுவாசத்திலே நீ இன்னும் பலப்படு. கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அவர் உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். உன்னுடைய நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள், துயரங்கள், துன்பங்கள், குறிப்பாக உனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அவரையே சார்ந்து கொள்வோம். அவரே உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரியவராயிருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அப்படியே செய்தார். அதை அவன் விசுவாசித்தபடினாலே, முழு நிச்சயமாய் நம்பி ஆண்டவரை விசுவாசித்தபடினாலே, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தபடினாலே ஆண்டவர் ஒரு ஈசாக்கை கொடுத்து பலமாய் ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்படுகிற ஆண்டவருடைய அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி விட்டது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போக வேண்டாம்.
நீ தலைகுனிந்து நடக்க வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ எதை கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ அதை ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு வெளிப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உண்மையிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட கிருபை தாரும். எதை குறித்து நம்பிக்கையோடு இந்த சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ அதை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமுக்குள்ள வாக்குத்தத்தம் அவர்களுடைய சுதந்திரத்திற்கு உண்டு என்று வேதம் சொல்லுகிறதே, அப்படியே விசுவாசித்து உம்மை நம்பி அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ள கிருபை தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.